நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 counselling வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னா டே 17 கவுன்சிலிங் அப்டேட் வந்து பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து ஜேஏ அண்ட் விஏவுக்கு வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Typist Counseling தான் வந்து நடக்க போகுது. அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது, டே 17 கவுன்சிலிங் முடிஞ்சு பார்க்கலாம். சரிங்களா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸோ கவுன்சிலிங் அப்டேட் வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இனி பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் தான் வந்து நடக்க போகுது. டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் முடிஞ்ச அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதை கண்டக்ட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபாரஸ்ட்க்கு வந்து கவுன்சிலிங் இருக்கும். ஸோ நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன் எந்தெந்த போஸ்ட்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது. ஸோ வேக்கன்சி இருக்கிறத மட்டும் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஏஓ பார்க்கலாம். ஸோ விஏஓவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. ஸோ அது எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரே ஒரு வேக்கன்சி மட்டும் இருக்குது. மற்ற வேக்கன்சிலாம் பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ 402 வேக்கன்சியில் 401 ஃபில்லு, அந்த ஒரு வேக்கன்சி மட்டும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜேஏல வந்து பார்க்கலாம். ஸோ எது பேலன்ஸ் இருக்கோ நான் அதை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்து எல்லாமே ஃபில்லாக. அதில் பார்த்தீங்கன்னா பிசிஎம் எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஸோ 3ல் ஒரு வேக்கன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் 2 வேக்கன்சி வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது ஜேஏல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரல் ஆர்த்தோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளோதான். டோட்டலாக நாலே நாலு வேக்கன்சி மட்டும் தான் இருக்குது. சரிங்களா? அதில் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு தான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 வேக்கன்சி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆர்த்தோவில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கடுத்து junior inspector of cooperative society. So இதில் வந்து பார்க்கணுன்னா இதில் எது வேக்கன்சி இல்லை, எல்லாமே வந்து ஃபில்லு. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கணுன்னா டெலிஃபோன் ஆப்ரேட்டர் ஒரு வேக்கன்சி இருக்குது ஜென்ரலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா junior assistant higher secondary level. So அதில் பார்த்தீங்கன்னா ஸோ அதுலேயும் எல்லாமே வந்து ஃபில்லு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இதுலேயும் வந்து வேக்கன்சி ஃபில்லு. லெபார்ட்ரி அசிஸ்டன்ட் அதுலேயும் வேக்கன்சி வந்து ஃபில்லு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸோ அதுலேயும் வேக்கன்சி ஃபில்லு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ இதுலேயும் வந்து வேக்கன்சி 3 வேக்கன்சி இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஸோ 4 வேக்கன்சியில் ஒரு வேக்கன்சி வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் 3 வேக்கன்சி இருக்குது அந்த பிசிஎம்மில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த 4 வேக்கன்சி மட்டும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா junior assistant so degree. So அதில் வந்து 4 வேக்கன்சி இருக்குது.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி சிஓஏ. ஸோ இதில் வந்து எஸ்சிஏ டிடபிள்யூபிஎஸ் டீமில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அந்த ஒரு வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ், அதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எக்ஸர்வீஸ்மேனில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி ஜென்ரல் பிளைனில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ உமனில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக அதில் மூணு வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மில்க் ரெக்கார்டர் கிரேட் 3. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது இன்னும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் காமர்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ டிடபிள்யூபிஎஸ்டிஎம்மில் மூணு வேக்கன்சி இருக்குது. அந்த மூணு வேக்கன்சி மட்டும் தான் இருக்குது அதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 4, அதில் பார்த்தீங்கன்னா பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரல் ஆர்த்தோவில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ரெண்டு வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான் வந்து வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 15னா ஒரு 15க்குள்ளே தான் இருக்கும் வேக்கன்சி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நாளைக்கோட ஃபில் ஆயிரும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் அப்டேட் வந்து நம்ம சேனலில் வந்து ஸோ எவ்ரிடே வந்து அப்டேட் பண்ணி நம்ம கொடுப்போம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். Thank you.